ஹலோ ட்ரேடர்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் 20/12 புதன்கிழமை நாம் வந்து intraday யில் nifty ட்ரேட் எடுத்தோம். ஸோ nifty யில் நமக்கு டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ நான் அதை எப்படி எடுத்தேன், என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிப்பேன். ஸோ என்னோடய லோ எங்கே இருக்குது, ஹை எங்கே இருக்குது, ஸோ எதை பிரேக் பண்ணால் எந்த பக்கம் போகலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிப்பேன். ஸோ நான் இதை வந்து என்னோடய இன்ஃபர்மேஷனை இந்த தகவலை நான் என்னோடய டெலிகிராமில் தருவேன். ஒருவேளை என்னோடய டெலிகிராமில் இல்லை அப்படின்னா லிங்க் நான் கீழே தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. ஸோ நான் nifty யை மார்க் பண்ணிட்டேன். இதோட ஹை எங்கே இருக்குது, இந்த லோ இருக்குது. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஒருவேளை இந்த ஹையை உடச்சிட்டு மேலே போகலாம், இல்லை இங்கே இருக்கிற இந்த டிமாண்டை உடச்சிட்டு கீழே வரலாம், இல்லை இந்த டிமாண்ட்லேருந்து மார்க்கெட் வந்து ஆர்டர் ஃபில் பண்ணிட்டு மேலே போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன். இந்த பிளான் நான் எப்போ பண்ணியிருக்கேன் பாருங்கள். எனக்கு 9:21க்கு நான் அந்த பிளான் பண்ணுறேன். ஸோ மார்க்கெட்டு நான் எதிர்பார்த்த மாதிரி மேலே போனேன். ஏன்னா ஓவர் புல்லிஷாக இருந்துச்சு. ஸோ நான் ரிவர்சல் ட்ரேடு தான் எதிர்பார்த்தேன். மார்க்கெட்டு மேலே போயிட்டு கீழே வந்தது. ஸோ கீழே வந்ததுக்கப்புறம் நான் என்ட்ரி எடுக்க இந்த இடத்துல தயாராகிட்டேன். நான் உங்களுக்கு அதை கேட்டுறேன் எப்படி நான் பிளான் பண்ணேன் அப்படின்னு. இந்த இடத்துல பாருங்கள், மார்க்கெட்டு கீழேருந்து மேலே போய் இம்மிடியட்டாக வந்த இந்த இடத்துல இருக்க ஹையர் லோவை உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணான். ஸோ எனக்கு இந்த இடத்துல ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. என்ன பண்ணியிருக்கேன், நான் மார்க்கெட்டு இங்கேருந்து வந்தவன் மேலே போய் இந்த ஹையை உடச்சிருந்தான் நான் புல்லிஸ் பார்த்துருப்பேன். ஆனால் என்ன பண்ணியிருக்கான், மேலேருந்து ரிவர்ஸ் ஆகி கீழே வரான். கீழே வந்துட்டு இந்த இடத்துல இருக்கிற இம்மிடியட்டாக இருக்கிற ஹையர் லோவை கட் பண்ணி இங்கே பாருங்கள் பாடி க்ளோஸ் பண்ணுறான். ஒன்று. ரெண்டாவது மார்க்கெட் இங்கேருந்து இம்பல்ஸ் கேண்டில் போட்டு கீழே இறங்குறான். ஸோ எனக்கு இந்த இடத்துல கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு, மார்க்கெட்டு டவுன் சைடு போக போகிறான். அதுக்கு நான் என்ன எடுக்க போகிறேன், கவுண்டர் ட்ரேடு வித் ரிஸ்கில் எடுக்க போகிறேன். ஸ்டாப் லாஸ் மஸ்ட் நான் பிளான் பண்ணிட்டேன். ஸோ அப்போ இங்கேருந்து மார்க்கெட்டு மேலே வரணும். எனக்கு இங்கே இருக்க இந்த ஆர்டர் பிளாக்கை வந்து டேப் பண்ணிட்டு மார்க்கெட்டு கீழே வரணும். அப்படி வரும்போது எனக்கு இந்த பாயிண்ட் என்ட்ரி ஒன்றும், இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இதுக்கு எனக்கு என்ட்ரி 2, இது வந்து எனக்கு எஸ்எல். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணுறேன். ஸோ பிளான் பண்ணிட்டு அன்னைய டேயோட லோ வந்து எனக்கு அங்கே லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இது வந்து TP2 ஆகும். ஸோ இனிஷியலாக பார்சியல் புக் பண்ண TP1 எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு அன்மிட்டிகேட் ஜோன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வரும்போது எனக்கு TP1 ஆகும் நான் பிளான் பண்ணுறேன். பாருங்கள், மார்க்கெட் எனக்கு எத்தனை மணிக்கு 10:43க்கு மார்க்கெட்டு என்னோட என்ட்ரி வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரி ட்ரிகர் ஆகுது. ஸோ எனக்கு செகண்ட் என்ட்ரி பார்த்தீங்கன்னா 10:46க்கு நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், என்ட்ரி இங்கே பாருங்கள் போட்டிருக்கேன், என்ட்ரி 2 ட்ரிகர்னு போட்டிருக்கேன். இது எனக்கு எத்தனை மணிக்கு நடக்குது, 10:46க்கு எனக்கு என்ட்ரி ரெண்டாவது என்ட்ரி ட்ரிகர் ஆகுது. ஸோ மார்க்கெட்டு இங்கேருந்து மேலே போகிறோம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எப்போதுமே intraday க்கு நம்ம கொஞ்சம் பப்பர் விட்டு மேலே தான் ஸ்டாப் லாஸ் வைப்போம். இங்கே பாருங்கள் ஒரு எஸ்எல்னு போட்டிருங்களேன், இதுக்கு மேலே போய் பாடி க்ளோஸ் பண்ணால் எனக்கு ஸ்டாப் லாஸ். ஸோ மார்க்கெட் பாருங்கள் எத்தனை மணிக்கு, 10:54க்கு நம்ம ஸ்டாப் லாஸ் போகல, அங்கேருந்து நேராக போனால் ஒரு விக்கு விட்டுட்டு இதுக்கு மேலே இருந்த ஸ்டாப் லாஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு மார்க்கெட்டு கீழே வரான். இந்த பாருங்க, நான் பாரு, இந்த மாதிரி மேலே போய் எனக்கு இந்த மாதிரி ஒரு பாடி க்ளோஸ் வச்சுருந்தா நான் ஸ்டாப் லாஸ் புக் பண்ணிட்டு வெளில வந்திருப்பேன். மார்க்கெட் எத்தனை மணிக்கு பாருங்கள், 11:14க்கு கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்த்த மாதிரி மார்க்கெட் டவுன் சைடு வந்துருச்சு. நான் இந்த இடத்துல ஒரு தகவல் கொடுத்துருப்பேன், new trader can book your profit அப்படின்னு நான் கொடுத்துருக்குறேன். ஸோ மார்க்கெட் அதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு 11:21க்கு கிட்டத்தட்ட TP1 பக்கத்தில் வந்தான். ஸோ அப்போ நான் போட்டிருப்பேன், now your RR is 1:2ன்னு கொடுத்துருப்பேன். கரெக்டாக எனக்கு மார்க்கெட்டு 11:24க்கு TP1 hit ஆயிடுச்சு. 11:35க்கு நமக்கு TP2 hit ஆயிடுச்சு. நான் அதை போட்டிருப்பேன் TP2 hit trade over. நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் தான் எடுக்கணும் அப்படிங்கள. அதுக்கப்புறம் மார்க்கெட்டை மூடி வச்சுட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலேருந்து நல்லா கீழே ஃபால் ஆனான். பட் இது எப்பாவது இந்த மாதிரி நடக்கும். பட் நம்ம அந்த ரூலில் இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு, அதுவும் ப்ராஃபிட்டாக புக் பண்ணால அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட் பார்க்குறதில்ல. இந்த ட்ரேடை நான் எப்படி பிளான் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சார்ட்டில் காட்டுறேன், பார்க்கலாம். எனக்கு காலையில் புதன்கிழமை காலையில் மார்க்கெட்டு எப்படி இருந்துச்சு, நான் லோ மார்க் பண்ணியிருந்தேன். எனக்கு இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட்டு ஓப்பன் ஆக போகுது. ஸோ எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எனக்கு மார்க்கெட்டு கேப் அப்பில் ஓவர் புல்லிஸில் இங்கே மார்க்கெட்டு ஓப்பன் ஆயிருக்கு. So market already all time ஹையில் இருக்கான். ஸோ கேப் அப்பு ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நான் என்ன எதிர்பார்த்தேன்னா ரிவர்சல் வரட்டும், இல்லைன்னா மேலே போயிட்டு அது பிஓஎஸ் கொடுக்கட்டும். ஸோ எங்கே கன்ஃபர்மேஷன் கொடுக்குதோ அங்கே நமக்கு என்ட்ரி அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். இப்போ அடுத்த கேண்டில் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே போய் பாடி க்ளோஸ் பண்ணாமல் இதுக்குள்ளே இருக்கான். எனக்கு இது கன்ஃபர்மேஷன் இல்லை. ஸோ மார்க்கெட் இந்த இடத்துல ஒரு இன்சைட் பார் போட்டிருக்கிறான். இப்போ அடுத்த கேண்டில் எனக்கு இதுவும் கன்வின்ஸ் இல்லை. இப்போ எனக்கு இதுக்கு மேலே போகுதா இல்லை கீழே வருதான்னு நம்ம பார்க்கணும். மார்க்கெட் என்ன பண்ணுறான் பாருங்கள், இதுக்கு மேலே போகலை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இது வந்து ஒரு வேளை ஹையாக இருக்கும் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு டாட் வச்சுக்கிறேன்னா, டாட் வச்சுட்டு இப்போ அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்குறோம். மார்க்கெட் இப்போ ஒன்று இதுக்கு மேலே போய் இதை உடைக்கணும், உடச்சுன்னா நான் புல்லிஷ்னு பார்ப்பேன். கீழே வந்து இந்த லோவை உடச்சி கீழே பாடி க்ளோஸ் பண்ணால் நான் பியரிஷ்னு பார்ப்பேன். என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ மார்க்கெட்டு கீழே வந்து இந்த லோவை எதிர்பார்த்த மாதிரி இந்த லோவை உடைக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, மார்க்கெட் ஓகே, அவன் வந்து ஹைலேருந்து திரும்பினான். ஸோ நான் எதிர்பார்த்த ரிவர்சல் கிடைக்கிது அப்படின்னு இதை ஹையாக மார்க் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா லோவர் டைம் ஃப்ரேம் போயிருப்பேன். ஏன்னா எனக்கு இந்த இடத்துல ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, மார்க்கெட் இதுக்கு மேலே போய் பாடி க்ளோஸ் பண்ணி. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இங்கேருந்து மார்க்கெட்டு இந்த மாதிரி இதுக்கு மேலே போச்சுன்னா நான் வந்து புல்லிஸு. அதே மாதிரி எனக்கு இங்கே பாருங்கள் ஒரு டிமாண்ட் இருக்குது. ஸோ இந்த டிமாண்ட்லேருந்து எனக்கு மார்க்கெட்டு திரும்பிச்சுன்னா பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத நான் பிளான் பண்ணிப்பேன். ஸோ மார்க்கெட்டு இங்கேருந்து திரும்பிச்சுன்னா எனக்கு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து எனக்கு 5 நிமிஷத்தில் பை ஓபி இருக்குது. இதை உடச்சிட்டும் கீழே போகலாம், இல்லை மார்க்கெட்டு இங்கேருந்தும் மேலே வரலாம். ஸோ அதனால் இதை வந்து 5 நிமிஷத்தில் பை ஓபின்பேன். இப்போ இந்த இடத்துல எனக்கு என்ன நான் ரூல் பண்ணிப்பேன்னா, ஒன்று இங்கேருந்து வர்ற மார்க்கெட்டு இதை உடச்சிட்டு கீழே வரட்டும். ஸோ கண்டினியூஸாக செல்லிங் இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணணும், மார்க்கெட்டு இங்கேருந்து வரணும், வந்துட்டு இந்த டிமாண்டில் ஆர்டர் எடுத்துகிட்டு இதில் மறுபடியும் மேலே போய் இங்கே இருக்கிற இந்த லோவர் ஹை உடச்சி மார்க்கெட்டு இந்த மாதிரி போச்சுன்னா பையிங் அப்படின்னு நான் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருப்பேன். ஸோ எனக்கு ஆல்ரெடி இங்கேயே வந்து இந்த ஹையரில் உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணால நான் ஆல்ரெடி என்ன பண்ண போகிறேன், செல்லிங் பார்க்க போகிறேன். வந்துச்சுன்னா இந்த 2 டேஸ் இந்த இடத்துல இருக்கும் லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இப்போ இங்கே பை பண்ணியிருப்பாங்க இல்லையா, இந்த இடத்துல பை பண்ணவங்களாம் மார்க்கெட்டு மேலே போகும் அப்படின்னு பை பண்ணவங்களாம் இந்த இடத்துல எஸ்எல் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த எஸ்எல்லை நம்ம டார்கெட்டாக இப்போ பிளான் பண்ண போகிறோம். இப்போ பிளான் பண்ண போகிறேன்னா இப்போ நான் இந்த இடத்துலேருந்து நான் லோவர் டைம் ஃப்ரேம் போய்ப்பேன். ஸோ மார்க்கெட் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ நான் எதிர்பார்த்த அந்த எனக்கு கன்ஃபர்மேஷன் இங்கே கிடச்சிருப்பாருங்க. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கேன், மார்க்கெட்டு மேலே போனோம், கீழே வந்து இருக்க இம்மிடியட்டாக இருக்க இந்த ஹையர் லோவை உடச்சி இங்கே பாடி க்ளோஸ் வச்சுட்டான். ஸோ இதுக்கப்புறம் மார்க்கெட்டு புல்லிஸ் இல்லை பியரிஸ்ன்னு சொல்லியிருக்கான். கண்டினியூஸாக இந்த இடத்துல பாருங்கள், இன்ஸ்டிடியூஷன் இன்வால்வ் ஆகி தான் இவ்வளோ பெரிய இம்பல்ஸ் கேண்டில் போட்டிருக்கான். ஸோ எனக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போதைக்கு நான் மார்க்கெட்டில் புல்லிஸ் பார்க்கக்கூடாது, பியரிஸ் தான் பார்க்கணும். நான் ஆல்ரெடி மார்க்கெட்டு 15 நிமிஷத்தில் புல்லிஸ் தான் பார்த்துருக்கேன். ஸோ 15 நிமிஷம் புல்லிஸில் பார்க்குறது எனக்கு ப்ரோ ட்ரெண்டு. ஸோ ஆனால் மார்க்கெட் என்ன பண்ணால் ஓவர் புல்லிஸ்லேருந்து கேப் அப் ஆகி ஓப்பன் பண்ணியிருக்கான். ஸோ இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கும் மார்க்கெட்டு ஓவர் புல்லிஸாக இருக்கனால மார்க்கெட்டு பியரிஸாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்தேன். நான் வந்து செல்லிங் பார்த்துட்ருக்கேன். ஸோ நம்ம எதிர்பார்த்த கண்டிஷன் அந்த இடத்துல சாட்டிஸ்ஃபைடு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், நான் எதிர்பார்க்குற இன்ஸ்டியூஷனும் உள்ளே இன்வால்வ்டு. ஸோ நம்ம தாராளமாக இந்த இடத்துல மார்க்கெட்டு செல்லிங் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆப்ஷன் பி நம்ம பை பண்ண போகிறோம். ஓகே, இப்போ மார்க்கெட்டு எனக்கு இந்த கீழே வரப்போகுது அப்படின்னா எனக்கு இங்கேருந்து மேலேருந்து வர மார்க்கெட்டு ஏதோ ஒரு ஆர்டர் பிளாக்கில் தான் மிட்டிகேட் ஆகிட்டு திரும்ப ஆர்டர் கொடுக்க போகுது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இன்ஸ்டியூஷன் வந்து இந்த இடம் பிரேக் பண்ணதுனால நான் என்ன பண்ணுறேன்னா இதை ஆர்டர் பிளாக்காக எடுத்துக்கிறேன். ஸோ இதை வந்து நான் ஆர்டர் பிளாக்காக மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க் பண்ணி இதை வந்து நான் செல் ஓபியாக மார்க் பண்ணிக்கிறேன். நான் லோவர் டைம் ஃப்ரேம்னால இதை வந்து நான் ஒரு நிமிஷத்தை மாற்றிக்கிறேன். மார்க்கெட் இப்போ என்ன பண்ணால் கீழேருந்து போய் இந்த ஆர்டர் பிளாக்கில் ஆர்டர் எடுத்துகிட்டு கீழே வரணும். ஸோ வரும்போது இது எனக்கு TP1 ஆகும். இந்த இடத்துல லிக்விடிட்டி இருக்கனால இதை TP2 ஆகும் நான் இப்போ பிளான் பண்ண போகிறேன். ஸோ இங்கே வரணும் மார்க்கெட்டு எனக்கு இதில் இந்த மாதிரி பிளான் பண்ண, இது இந்த ஹைக்கு மேலே போய் எனக்கு பாடி க்ளோஸ் பச்சுன்னா எஸ்எல். ஸோ அதை பிளான் பண்ணுவேன் இப்போது. ஸோ எனக்கு இந்த இடத்துல வந்துச்சுன்னா என்ட்ரி 1, இது வந்து எனக்கு என்ட்ரி 1ஆக வச்சுப்பேன். ஸோ மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் மேலே போனோன்னா இதை எனக்கு என்ட்ரி 2ன்னு வச்சுப்பேன். இது என்னோட என்ட்ரி 2. இப்போ இதையும் தாண்டி மார்க்கெட் என்னன்னா ஒரு வேளை இங்கே போனான்னா இந்த இடத்துல போய் எனக்கு என்ன பண்ணக்கூடாதுன்னா பாடி க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு இதுக்கு மேலே போய் பாடி க்ளோஸ் வச்சுன்னா எனக்கு ஸ்டாப் லாஸ். ஒருவேளை மார்க்கெட்டு இங்கே போய் லிக்விட் எடுத்து இந்த மாதிரி விற்க வச்சுட்டு பாடியை இப்படி வந்து க்ளோஸ் பண்ணலாம், அது வந்து எஸ்எல் கிடையாது. ஆனால் கம்ப்ளீட்டாக இதுக்கு மேலே போய் இப்படி பாடி க்ளோஸ் பண்ணாது. நான் எதிர்பார்க்குறது இப்படி இருக்கிறது, இப்படி பாடி க்ளோஸ் வச்சா எனக்கு எஸ்எல். அதுக்கு பதிலாக ஒரு விக்கு மட்டும் இப்படி விட்டுட்டு இங்கே பாடி க்ளோஸ் பண்ணுவோம்.
இப்படின்னா நமக்கு ஹை ப்ராபபிலிட்டி என்னென்னா, இதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஸ்டாப் லாஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நான் மார்க்கெட்டு கீழே தான் போக போகிறேன் அப்படிங்கிறது கேண்டில் ஸ்டிக் மூலமாக நமக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன். அதை நம்ம நோட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் நம்ம இப்போதைக்கு இப்போ intraday க்கான பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ மார்க்கெட்டை பாருங்கள், மார்க்கெட்டு இங்கே இருக்குது. ஆனால் இங்கே வந்தால் என்ட்ரி அப்படிங்கிறது இங்கே இருக்கும்போதே நம்ம பிளான் பண்ணுறோம். இந்த இன்ஃபர்மேஷனை பிளான் பண்ணி நான் என்னோடய டெலிகிராம் சேனலை தர்றேன். நான் லிங்க்கு கீழே இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் என்ட்ரி மாடல் பிளான் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து டார்கெட்டை பிளான் பண்ணேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து நம்மளோட 50% டார்கெட்டை வந்து ஒன்றா வைப்பேன். ஸோ இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா எனக்கு TP1 அப்படின்னு பிளான் பண்ணுவேன். அதே மாதிரி டுடே ஸ்லோ இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து டார்கெட் 2. இந்த இடத்துல வரும்போது நம்ம டார்கெட் 2வாக பிளான் பண்ணிக்கலாம். இது வந்து TP2. இந்த 50% பாதியில் மார்க்கெட் வந்து எஸ் இந்த இடத்துல நம்ம வந்து 50% நான் எப்போதும் பிளான் பண்ணுவோம். ஸோ இது நம்ம பிளான். ஸோ இந்த பிளானை நான் என்னோட டெலிகிராம் சேனலில் கொடுத்துருவேன். இப்போ என்ன பண்ணணும்னா, மார்க்கெட் எங்கே இருக்குது, மேலே போகணும், ரிட்டர்ன் டு ஆர்டர் பிளாக் வரணும், என்ட்ரி எடுக்கணும். என்ட்ரி எடுத்துகிட்டு கீழே வந்து எனக்கு TP1 கொடுக்கணும், TP2வும் கொடுக்கணும். இது என்னோடய பிளான். இப்படி நடக்கணும். ஒருவேளை நான் இப்படி ஒரு பிளானை போட்டேன், தப்பாக போகுதுன்னா என்ன நடக்கும்? மார்க்கெட் இங்கேருந்து போகும், என்ட்ரி எடுக்கும், இங்கே என்ட்ரி எடுக்கும், இங்கே போய் இப்படி ஒரு பாடி க்ளோஸ் வச்சு எனக்கு எகெயின்ஸ்டாக இருந்து ஸ்டாப் லாஸை எடுத்துகிட்டு போகணும். இது எனக்கு நான் பண்ண பிளான். ஸோ இப்போ எல்லாமே ரெடியாக பிளான் பண்ணி வச்சுருக்கோம். மார்க்கெட் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸோ இது கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, நீங்கள் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவான இந்த smartmoneyconcept அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். நான் அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஸ்மார்ட் மணினா என்ன, ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னு யாரை சொல்கிறோம், மிட்டிகேஷன்னா என்ன, லிக்விடிட்டினா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை பாருங்கள். அதுக்கப்புறம் supply and demand, supply and டிமாண்ட்னா என்ன, அது எத்தனை டைப் இருக்குது, எந்த இடத்துல எதை பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த சப்ளை அண்ட் டிமாண்டில் சொல்லியிருக்கேன். தென் மார்க்கெட் செக்டர், ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமுக்குள்ளே எப்படி ஒரு மார்க்கெட்டை லாக் பண்ண முடியும், அந்த லாக்குள்ளே நம்ம எப்படி ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சரில் சொல்லியிருக்கேன். தென் ஆர்டர் பிளாக், ஆர்டர் பிளாக்ங்கிறது நமக்கு அன்ஃபில்டு ஆர்டர்ஸ், அதாவது இன்ஸ்டியூஷனோட அன்ஃபில்டு ஆர்டர்ஸ் வெயிட்டிங் காத்துட்டு இருக்கிற இடம், அந்த இடத்த நம்ம எப்படி மார்க் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த ஆர்டர் பிளாக்ல சொல்லியிருப்பேன். தென் மிட்டிகேஷன், அன்மிட்டிகேஷன். மிட்டிகேஷன்னா ஒரு ஜோன் வேலிடாக இருக்கா இன்வேலிடாக இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது இந்த மிட்டிகேஷன் அன்மிட்டிகேஷன் யூஸ் பண்ணுவோம். அதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தென் அதுக்கடுத்து premium versus discount. Premium versus டிஸ்கவுண்ட்னா நீங்கள் ப்ரீமியம் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா செல் பண்ணுவீங்க, டிஸ்கவுண்ட்டில் இருக்கும்போது பை பண்ணுவீங்க. அது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தென் அதெல்லாம் ஃபைனலாக நான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்களேன், 15 நிமிஷத்தில் மார்க்கெட் புல்லிஷ் இருக்குது அப்படின்னு. இதை நான் என்ன பண்ணிப்பேன், 1 ஹவரில் மார்க்கெட் என்ன பண்ணான்னு பார்ப்பான், 15 நிமிஷத்தில் என்ன பண்ணிடுவோன்னு பார்ப்பான், கடைசி 5 நிமிஷத்தில். ஸோ இது எதுக்குன்னா எனக்கு வந்து ஒரு டைரக்ஷன் வந்து ட்ரெண்டு என்ன பண்ணுறான்னு பார்க்குறதுக்காகவும், அதுக்கப்புறம் இன்னும் லோவர் டைம் ஃப்ரேம் வந்து அந்த இடத்துல எந்த இடத்துல வாங்கலாம்னு பிளான் பண்ணுறதும், கடைசியாக ஒரு நிமிஷத்தில் வந்து நிற்பேன். இது எதுக்குன்னா என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேம். ஸோ இந்த மாதிரி மல்டி டைம் ஃப்ரேமில் ஒரு மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி எந்த டயத்தில் நான் என்ட்ரி எடுக்கணுங்கிறத முடிவு பண்ணுறது இந்த மல்டி டைம் ஃப்ரேம் அனலைஸ். இந்த எல்லா கான்செப்டும் என்னோடய எஸ்எம்சி லேர்னிங்ஸ் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் ஒருவேளை அந்த வீடியோலாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரிதல் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும்.
அங்கே சொன்னதோட வீடியோட சாராம்சங்களை சுருக்கி தான் நான் உங்களுக்கு ஒரு intraday பிளானை நான் அந்த இடத்துல தர்றேன். ஸோ என்னோடய பிளானை பண்ணிட்டேன். இப்போது நம்ம பிளான் படி ரெடி. இப்போ மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு நம்ம பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. மார்க்கெட்டே இங்கேயே சுற்றிட்டு இருக்கிறான். நமக்கு என்ட்ரி லெவல் இங்கே இருக்குது. அங்கே வந்தால் மட்டும்தான் என்ட்ரி. நம்ம எப்போதுமே மார்க்கெட்டு கீழே போகிறான்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் போய் பையோ இல்லை செல்லோ பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டோம், இந்த பிளானுக்கு வந்தால் தான் என்ட்ரி அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். மார்க்கெட் என்ன பண்ணுறான் பார்க்கலாம் பாருங்கள். கரெக்டாக இதெல்லாம் லிக்விடிட்டி. இங்கெல்லாம் அவன் என்ட்ரி எடுக்கணும், மார்க்கெட்டு கீழே வரானே அப்படிலாம் ஓடி போய் எடுக்கக்கூடாது. ஒருவேளை இங்கேருந்து போனால் என்ன இருக்கும், ஒன்றும் இருக்காது, என்ட்ரி தான் மிஸ் ஆகிருக்கும். பரவாயில்ல விடுங்க. ஆனால் நம்ம லெவலுக்கு வந்தால் மட்டும்தான் என்ட்ரி. ஏன் அப்படின்னா இந்த சப்போஸ் நான் இப்போ இந்த இடத்துல மார்க்கெட்டு கீழே போது நான் என்ட்ரி எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, இவன் திருப்பி வந்து இங்கே ஸ்டாப் லாஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஒருபோதும் நம்ம இந்த மாதிரி ஸ்டாப் லாஸில் மாட்டக்கூடாதுன்னா ப்ராப்பரான ஒரு என்ட்ரியை பிளான் பண்ணிடணும். அந்த இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் என்ட்ரி அப்படின்னு உட்காந்துருக்கும். இப்போ மார்க்கெட் என்ன பண்ணுறான், இங்கே பாருங்கள், இங்கேருந்து கீழே சுற்றிட்டு இருக்கான். நார்மல் ட்ரேடர்ஸ் என்ன பார்ப்பாங்க, அட்ரா அந்த இடத்துல என்ட்ரி மிஸ் ஆயிருச்சே அப்படின்ட்டு ஓடி போய் எடுப்பாங்க. அப்படி எடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபோமோ அப்படின்னு, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போய் மாட்டிக்க கூடாது. ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்லாம் மாட்டிக்கக்கூடாது. நம்ம ப்ராப்பரான என்ட்ரியை மார்க் பண்ணி நம்மளோட என்ட்ரிக்கு வந்தால் தான் ட்ரேடு அப்படின்னு உட்காந்துருக்கணும். ஸோ மார்க்கெட்டிங்கெல்லாம் சுற்றி தெரிஞ்சுட்டு கடைசியாக நமக்கு இந்த லெவலை வந்து என்ட்ரி 1 ட்ரிகர் பண்ணிட்டான். ஸோ இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னு பார்க்கணும். பாருங்கள், அடுத்த கேண்டில் போகிறான். அடுத்த கேண்டில் நம்மளோட என்ட்ரி 2வையும் ட்ரிகர் பண்ணுறான். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த ஹைக்கு மேலே போய் இங்கே ஒரு பாடி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா நமக்கு ஸ்டாப் லாஸ். எஸ், நம்ம ஒத்து தான் ஆகணும். நமக்கு ஸ்டாப் லாஸை வாங்கிட்டு மார்க்கெட்லேருந்து வெளில போயிடணும். ஆனால் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டெக்னிக்கல் ரூல் படி நம்ம இருக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மார்க்கெட்டிங் பாருங்கள், விக்கு விட்டுட்டு கரெக்டாக பாருங்கள், இங்கே இருக்க ஸ்டாப் லாஸ் எல்லாம் இந்த விக்கு மூலமாக கலெக்ட் பண்ணுறான். கலெக்ட் பண்ணிவிட்டு நமக்கு மேலே இருக்க ஸ்டாப் லாஸ் எப்போதுமே intraday பண்ணும்போது கொஞ்சம் பஃபர் வைக்கணும். ஏன்னா டைட்டாக நீங்கள் அந்த இடத்துல எஸ்எல் வச்சிங்கன்னா நம்மளோட எஸ்எல்ல தான் அவன் லிக்விடிட்டி எடுத்துருவான். ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ அங்கே இருக்கான். ஸோ இந்த லிக்விடிட்டி கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த கேண்டில்ஸ்டிக் பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கீழே இறங்குறான் அப்படின்னு. மார்க்கெட்டு ஏரிஸ் நம்ம ஆல்ரெடி இப்போ இங்கெல்லாம் என்ட்ரி எடுத்துட்டோம். இந்த இடத்துல நம்ம ப்ராஃபிட்டில் இருக்கோம். இதை தான் நான் வந்து என்னோடய டெலிகிராம் லிங்கில் கொடுத்துருப்பேன். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுறான் பாருங்கள். இப்போ இங்கேருந்து மறுபடியும் மேலே போகிறான். மேலே போய் மறுபடியும் இந்த இடத்துல கொஞ்சம் அன்ஃபில்டு ஆர்டர்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஆர்டரையும் ஃபில் பண்ணுறான். ஃபில் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறான் பாருங்கள். கரெக்டாக எங்கே பாருங்கள், நம்ம போட்டிருக்கோம் எஸ்எல்லுக்கே திரும்ப திரும்ப போகிறோம். ஏன்னா அந்த நியூ ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவோன்னா இந்த டைட்டாக எஸ்எல் வைக்கணும்னு சொல்லிட்டு இதே இடத்துல எஸ்எல் வைப்பாங்க. ஸோ அந்த எஸ்எல்லாம் அவன் எடுப்பான். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறான் பாருங்கள், மார்க்கெட்டு சடன் இந்த இடத்துல உள்ள எல்லா எஸ்எல்லையும் எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்கு நீங்கள் கன்சல்டேஷன் போட்டு சடனாக இந்த லோவை உடைக்கிறதுக்கு அவனுக்கு எவ்வளோ பெரிய இம்பல்ஸ் கேண்டில் தேவைப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த கேண்டில் இந்த லோவில் ஆல்ரெடி என்ன பண்ணியிருப்பான்னா மார்க்கெட்டு இங்கேருந்து மேலே போகும். ஏன்னா இதை பார்த்துருப்பாங்க இல்லையா. ஸோ இதோ இந்த பாடி க்ளோஸ் வச்சுட்டு மார்க்கெட்டு இங்கேருந்து மேலே போக போகுதுன்னு இந்த லோவை மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எஸ்எல் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ எங்கேனா இந்த இடத்துல எஸ்எல் இருக்கும். ஸோ இந்த எஸ்எல்லை உடைச்சி மார்க்கெட்டு இவ்வளோ பெரிய இம்பல்ஸ் கேண்டில் போட்டிருக்கான்.
ஸோ இப்போ இந்த இடத்துல கன்ஃபார்ம் ஆகிட்டோம். என்னென்னா நம்ம மார்க்கெட்டு நம்ம சைடு தான் வருது. ஸோ நம்ம ப்ராஃபிட்டில் இருக்கோம். ஸோ நம்ம எங்கெங்கெல்லாம் எஸ்எல் இங்கே போட்டு வச்சுக்கோங்க பாருங்கள். நம்ம இந்த இடத்துலலாம் நம்ம DP1 TP2 target book பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ மார்க்கெட்டு நம்ம சைடு வந்துட்டுருக்கு இப்போதைக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மார்க்கெட்டு வாரம் இந்த இடத்துல வந்து நம்மளோட TP1 கிட்ட ஆயுது. ஸோ மார்க்கெட் நம்ம இங்கேயே ப்ராஃபிட்டில் இருப்போம். நம்ம இங்கேயே புக் பண்ணிட்டும் போயிடலாம். நான் என்ன பண்ணுவேன்னா அந்த இடத்துல ஒரு 2 லாட்டு எடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு லாட்டை நான் இங்கே கட் பண்ணிடுவேன். அதாவது 50% ப்ராஃபிட்னு நான் சொல்லுவேன். டெக்னிக்கலாக 50% ப்ராஃபிட் எடுத்துரும், மீதம் இருக்கிறத 50% கீழே விட்டுருவோம். ஸோ இந்த இடத்துல வரும்போது 100% நம்ம டார்கெட் புக் பண்ணிவிட்டு மார்க்கெட்லேருந்து வெளில போயிடுவோம். உதாரணத்துக்கு 2 லாட் எடுத்தால் ஒரு லாட்டை இங்கே புக் பண்ணுங்கள், ரெண்டாவது லாட்டை இங்கே புக் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் 10 எடுக்கணும்னு வச்சுக்கலாம். 10 எடுத்தால் 5 இங்கே புக் பண்ணுங்கள், மீதம் இருக்க 5 இங்கே புக் பண்ணிடுங்க. சப்போஸ் திரும்பி வந்து மார்க்கெட் உங்களுக்கு எஸ்எல்ஏ எடுத்தாலும் நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் 5 ப்ராஃபிட்டில் இருக்கிறீங்க. இங்கே வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா கம்மியான லாட்டை குறைக்கும் போது உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு லாஸ் ஆயிடும். டார்கெட் புக் பண்ணிட்டீங்க, திருப்பி வந்தாலும் பிஇன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன, பிரேக் ஈவன். மார்க்கெட்டு தப்பாகவே வந்து உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அடித்தாலும் நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. இல்லாட்டி நோ காஸ்ட்டில் ஜீரோவில் இருப்பீங்க. ஸோ ஒன்றும் இஷ்யூ இல்லை. அதனால நம்ம எப்போதுமே வர்ற மார்க்கெட்டில் ஒரு ப்ராஃபிட் புக் பண்ண நம்ம கற்றுக்கணும். அதுக்கு பேர் TP1 TP2ங்கிறோம். 50% ப்ராஃபிட் புக்கிங்னு சில பேர் சொல்லுவாங்க. பட் எது வேணாலும் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிடுவோம். அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். மார்க்கெட் இப்போ ஜஸ்ட்டு மேலே போகிற மாதிரி போயிட்டு இந்த இடத்துல ஆர்டர் இருந்திருக்கும். இந்த ஆர்டரை ஃபில் பண்ணிட்டு திரும்ப கீழே வரோம். கீழே வந்து நம்மளோட TP2வை இந்த இடத்துல டார்கெட் ஹிட் பண்ணுறான். ஸோ இந்த லெவலில் நம்ம என்ன பண்ணுவோம், மார்க்கெட் எக்ஸிட் ஆயிடுவோம். பட் ஆனால் இதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபுல்லாக ஃபாலோ ஆனால் பட் நம்ம இதுவே நம்ம எதிர்பார்த்த ப்ராஃபிட் நல்ல ரிஸ்க் ரிவார்டில் நமக்கு மார்க்கெட் கிடச்சிருக்கு. ஸோ நான் இங்கேருந்து எக்ஸிட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய கீழே மார்க்கெட் போச்சு. ஸோ நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான். ஸோ அந்த ட்ரேட் படி இந்த ட்ரேடு நமக்கு டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு, நான் எக்ஸிட் ஆகிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு என்கிட்டேருந்து இந்த எஸ்எம்எஸ் கோர்ஸ் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நான் கீழே தர இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். Thank you friends. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Take care. Bye.